இல்ல, நீங்க இந்த திருவண்ணாமலை பேருந்து பாத்தீங்கன்னாக்கா அருணாச்சலம் சொல்லிட்டு வந்து பாருங்க. முதல் முதல் நம்ம தான் அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தோம். கண்டனம் தெரிவிச்சு அந்த எந்த சம்பந்தப்பட்ட டிப்போக்கெல்லாம் போன் போட்டு பேசி எச்சரிக்கை விட்டோம் நம்ம. தொடர்ச்சியா இல்ல, அதுக்கான இப்ப நேரம் இப்பதான் கூடி வந்ததுன்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியா இப்ப எங்களுக்கு எப்போ தொடர்ச்சியா அந்த கோவம் இருந்தது எங்களுக்கு. ஏன்னா அவங்க அந்த ஓட்டுநர் நடத்துற நேரம் கொடுத்து பார்த்தோம், நம்ம அவங்கள சொல்லி பார்த்தோம். அதுக்கான சரியான பதில் சொல்ற மாதிரி தெரியல யாருமே. கேட்டா என்ன சொல்றாங்கனாக்கா இடம் இல்ல, அது அப்படி ஒரு காரணமே கிடையாது. நாங்க பல பேரை சுட்டி காட்டி காமிச்சிருக்கோம். அப்போ சார் தீர்மானிச்சது கொஞ்சம் நம்ம கண்டிப்பா முன்னெடுத்து ஆக வேண்டிய சூழல். திருவண்ணாமலை பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு தெலுங்கு மயமா மாறிட்டு இருக்கு. அங்க அருணாச்சல திருவண்ணாமலை வந்து அண்ணாமலை அருணாச்சலம்ன்றாங்க, திருவண்ணாமலை ஊரே அருணாச்சலம் பேரை மாத்துறாங்க. நான் கடந்த வாரம் வேலூர் போயிருந்தேங்க. அங்க வேலூர் நினைக்கிறேன் அந்த திருவண்ணாமலை வேலூர் டு திருவண்ணாமலை அந்த போற தனியார் பேருந்தாகட்டும் அரசு பேருந்தாகட்டும் அந்த கண்டக்டரே கத்துறானுங்க. என்னன்னு கூப்பிடுறாங்க, அருணாச்சலம் அருணாச்சலம் அப்படின்னானுங்க. அப்புறம் நான் அங்க போய் சண்டை போட்டேன். நான் என்னங்க திருவண்ணாமலை காலங்காலமா திருவண்ணாமலை சொல்றோம், அருணாச்சலம் கூப்பிடுற வெக்கமாலியான்னு கேட்டேன் நான். சரி, உடனே நம்பர்லாம் எங்க பார்த்து சண்டை போடுறீங்க தேவையில்லைன்னு கேள்வி எழுப்புறாங்க. அது இயல்பா கோவம் வருது. அது இதற்கு காரணம் நம்ம தெலுங்கு மட்டும் நினைக்கிறோம், ஆட்சியாளர்கள் தான் நினைக்கிறோம். ஆட்சியாளர்கள் மட்டும் இல்லைங்க, இயல்பாவே வந்து பிழைப்புக்காக சில பேர் வந்து இந்த வருமானத்துக்காகவும் அவங்க ஆட்டோமேட்டிக்கா தெலுங்கு இழுத்து விட்டுறாங்க, தெலுங்கு மாத்த பாக்குறாங்க. அப்போ என்னடா அது அங்க பார்த்தா அருணாச்சலம்ன்றானுங்க, இங்க பார்த்தா தமிழ்நாடு காணோம் அப்படி இயல்பு கோவம் வந்து அந்த கோவத்தை வெளிப்படுதான் இந்த போராட்டங்க.